தமிழகத்தில் உள்ள எல்லா ஸ்ட்ராங் ரூமிலும் உள்ள CCTV கேமராக்கள் எந்த பழுதும் இல்லாமல் முழுமையாக இயங்க வேண்டும். வாக்கு எண்ணிக்கைக்கு அந்த ஸ்ட்ராங் ரூம்கள் திறக்கப்படும் போது மட்டும்தான் அதுவரை அந்த சிசிடிவிக்கள் இயங்க வேண்டும். அதற்கான ஃபுட்டேஜ்களை எப்போதெல்லாம் வேட்பாளருடைய ஏஜென்ட்டுகளோ அல்லது வேட்பாளர்களோ பார்க்க வேண்டும் என்று விரும்பினால் அந்த CCTV ஃபுட்டேஜ்களை தந்திட வேண்டும் என்ற ஒரு மனுவை கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த ஸ்ட்ராங் ரூமுக்கு சுற்றி உள்ள இடங்களில் எந்த ட்ரோன் போன்ற கருவிகள் பறந்திடக்கூடாது, நோ ட்ரோன் ஃப்ளையிங் ஏரியா என்று அறிவிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தை கேட்டிருக்கிறோம். வாக்கு பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஸ்ட்ராங் ரூமைக்கு குறைந்தபட்சம் ஒரு 500 மீட்டர் அந்த சுற்றளவிற்கு இருக்கு. எந்த ட்ரோன் போன்ற சாதனங்களை இயக்குவதற்கு அனுமதிக்கக்கூடாது, அதற்கான உரிய உத்தரவுகளை காவல்துறைக்கு தந்திட வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கோரிக்கையை கொடுத்திருக்கிறோம். இந்த ரெண்டு கோரிக்கைகளையும் தேர்தல் ஆணையத்தின் சார்பில் தலைமை தேர்தல் அதிகாரி அவர்கள் பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருக்கிறார்.
சார், இப்போ 1 லட்சம் வாக்கு வந்து இல்லைன்னு கோயம்புத்தூர்ல மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு வாக்காளர் பட்டியலில் வெளியாயிடுச்சு, மிஸ் ஆயிடுச்சு அண்ணாமலை.
அதாவது வாக்காளர் பட்டியல் என்பது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950 பிரகாரம் தயாரிக்கப்படக்கூடிய பட்டியல். இந்த பட்டியலை தயாரிப்பது தேர்தல் ஆணையத்தினுடைய முழுமையான பணியாகும். அந்த பணியில் வேற யாரும் தலையிட முடியாது. அந்த வாக்காளர் பட்டியலை எப்போதெல்லாம் ஒவ்வொரு வருடமும் சீரமைத்து கொண்டே வருவார்கள். தேர்தல் வருடம் அப்போது குறைந்தபட்சம் 3 தடவையாவது அந்த வாக்காளர் பட்டியலை, மாதிரி பட்டியலை வெளியிட்டு கொண்டே இருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் தேர்தல் ஆணையம் ஸ்பெஷல் கேம்ப்ஸ் வைக்கிறாங்க. 4 வாரங்களுக்கு ஸ்பெஷல் கேம்ப்ஸ் வைக்கிறாங்க. அந்த ஸ்பெஷல் கேம்ப்ஸில் அரசியல் கட்சிகளுடைய ஏஜென்ட்டுகள் அவங்க போயிட்டு எங்களுடைய பெயரெல்லாம் விட்டு போயிருக்குன்னு கேட்கலாம், நீக்க வேண்டிய பெயர்களை நீக்க வேண்டும் என்று கேட்கலாம். அதையெல்லாம் விடுத்து விட்டு அந்த சட்டத்திலேயே சொல்கிறாங்க, நாமினேஷன் வித்ரா பண்ணுறதுக்கு கடைசி நாட்களுக்கு பிறகு இந்த வாக்காளர் பட்டியலை எந்த திருத்தமும் செய்ய முடியாது. அரசியல் கட்சிகளும் குறிப்பாக வாக்காளர்களும் தங்களுடைய வாக்குகள் வாக்காளர் பட்டியல் இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டியது, தேர்தலுக்கு முன்பாக உறுதி செய்து கொள்ள வேண்டியது அவருடைய கடமை.
இது மக்களோடு பணியாற்றக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லோரும் செய்வாங்க. வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் மட்டும் கட்சி நடத்துகிறவங்களுக்கு அது தெரியாது. அவங்க அந்த சட்டத்தை படித்து தான் தெரிஞ்சுக்கணும்.
இப்போ நீங்கள் சிஇஓ என்ன சார் சொன்னார் சார்? சிஇஓ என்ன சொன்னார் சார்?
சிஇஓ அந்த நோ ட்ரோன் ஃப்ளையிங் ஜோன் அதற்கான உரிய அறிவிப்பை வந்து அறிக்கையை வந்து காவல்துறைகிட்ட அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காரு. CCTV கேமராக்கள் நிச்சயமாக பழுதடையாமல் பார்த்து கொள்வோம் என்ற உறுதியை கொடுத்துருக்காரு.
பழுதாருக்கு என்ன ரீசன் சொல்றாங்க சார் அவங்க?
இல்ல
எலக்ட்ரிக்கல் ஷார்ட் சர்க்கியூட்னு சொல்கிறார்.
இல்ல, நீலகிரி கலெக்டர் வந்து பேட்டி கொடுக்கும் போது வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த வெயில்னால வந்து அந்த இதுல கேமரா பழுதாச்சுன்னு சொல்லியிருந்தாங்க.
அதான் எலக்ட்ரிக்கல் ஷார்ட் சர்க்கியூட்டில் அந்த வயர்ஸ் பழுதாயிருக்கு, அதனால் அந்த 20 நிமிடம் இதுவாயிருக்கு. எல்லா வேட்பாளர்களையும் வேட்பாளர் ஏஜென்ட்டையும் கூட்டு போய் காமிச்சிருக்காங்க. ஸ்ட்ராங் ரூம் சரியாக இருக்கிறது என்பதை உறுதி செய்ய பார்க்க சொன்னாங்க, பார்த்துருக்குறாங்க எல்லாம்.
இந்த வெயில் அதிகமா இருக்கிறதுனால சிஇஓ சம்பந்தம் இந்த வெயில் சம்பந்தமான இன்ஸ்ட்ரக்ஷன் இதை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க.
இல்லை, அதுக்கான உரிய சாதனங்களை, அந்த குளிரூட்டும் சாதனங்களை வைப்பதற்கு அவங்க உறுதி அளிச்சிருக்கிறாங்க.
சரி, இப்போ நீலகிரி போன்ற இடத்துல வெப்பநிலை குறைவாக தான் இருக்கும். அங்கேயே இந்த மாதிரி பிரச்சனைனா அதோட ஈரோடு போன்ற இடத்துல இன்னும் அதிகமாக இருக்குது. அங்கெல்லாம் அந்த பிரச்சனை வரலையே சார்?
அந்த அந்த ஒயரோட ப்ராப்ளமாக இருந்திருக்கணும்.
ஈரோட்டில் வந்திருக்கு. பட்
அது
சார், இப்போ அவங்க சொல்ற அந்த காரணத்தை நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறீங்களா சார்?
காம்ப்ரமைஸ் பண்ணுறது அப்படி அதுக்காக இல்லை.
வேற தவறு நடந்திருக்க
எங்களுடைய வேட்பாளருடைய ஏஜென்ட்டுகள் போய் பார்க்கும்போது ஸ்ட்ராங் ரூமில் இருக்கக்கூடிய சீல்கள் சரியாக இருந்தது. அந்த இடத்துல எந்த டேம்பரிங்கும் நடக்கலை. அதனால் நாங்கள் காம்ப்ரமைஸ் ஆயிட்டோம். ஒயர் பழுதுபட்டதா இல்லையான்றது பிரச்சனை இல்லை. ஸ்ட்ராங் ரூம் சரியாக இருக்கா என்பது தான் எங்களுடைய கவலை. அது சரியாக இருப்பது வந்து எங்களுடைய வேட்பாளருடைய ஏஜென்ட்டுகள் உறுதி செய்து விட்டார்கள். அதனால் அது குறித்து அதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் இல்லை.
எஸ்பெஷலி நீலகிரிஸ் வந்து ஃபார்மர் மினிஸ்டர்.
வாக்கு இயந்திரங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என திமுக சார்பாக திமுக எம்பி NR Ilango தற்பொழுது தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹுவிடம் மனு அளித்திருக்கிறார். அதற்கு பிறகு அவர் அளித்த பேட்டியை தற்பொழுது பார்த்தோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.